நாங்க என்ன பண்றேன்னு பாக்குறீங்களா? இந்த பாலை பார்க்கும்போது ஒரு ஞாபகம் வருதுங்க. மனுஷங்களும் இப்படிதான் நம்மளை சுத்தி சுத்தி வராங்க. ஒரு நாள் நல்லா பேசுறாங்க, ஒரு நாள் பேசாத போறாங்க, ஒரு நாள் நமக்கு சாதகமா இருக்கிற போல இருக்கிறாங்க, ஒரு நாள் நம்ம சமாதானத்தை கெடுத்துட்டு அவங்களே போயிடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உலகம் கொடுக்காத சமாதானத்தை நம்மளுக்கு கொடுப்பாராம். இந்த பாலை பார்க்கும்போது ஒரு உலக உருண்டை போலதான் இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிற ஜனங்களும் இப்படிதான் சுத்தி சுத்தி வந்து நல்லா பேசுற போலவும் இருக்கும், கஷ்டப்படுத்துற போலவும் இருக்கும், சமாதானம் பண்ற போலவும் இருக்கும், சமாதானத்தை கெடுக்கிற போலவும் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உலகம் கொடுக்காத சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்கிற மகளே. இந்த உலகம் எல்லா விதத்திலும் நம்மளை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உலகம் உன்னை காயப்படுத்தும், உலகம் உன்னை கஷ்டப்படுத்தும், ஆனா நான் மட்டும் தான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, உலகமே கொடுக்காத சமாதானம் இன்றைக்கு நான் உனக்கு கொடுக்க போறேன். அன்றைக்கு பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தன்னுடைய குடும்பத்தார் நிமித்தம், தன் சரீரத்துல வியாதி நிமித்தம் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவளை, சமாதானம் இல்லாத தவித்தவளை சுகத்தை கொடுத்து ஆண்டவர் சொன்னார், நீ சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்கி சுகமாய் இருப்பாயின்னு சொல்லி. இன்றைக்கு கூட எந்த வேதனையில இருக்கீங்க? உலகம் கொடுக்காத சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. உங்க வேதனை இனியோடு நீங்கிடுச்சு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.